நாகர்கோவில் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் ட்ரீட்மெண்ட் பண்ண வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, ஆல்மோஸ்ட் ஒரு 2000 வந்து 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் வரும். டெரஸு, ஸ்லோப்பு இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ண போகிறோம். இன்றைக்கி தான் ஆரம்பிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட் க்ளீனிங் ஒர்க் ஆரம்பிக்க போகிறோம். க்ளீனிங் ஒர்க் முடிச்சு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஒர்க் பண்ண போகிறோம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா இந்த டெரஸில் க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு பாருங்கள். க்ளீனிங் இந்த ஏரியாவில் க்ளீனிங் பண்ணியாச்சு. இங்கே பாரு, இன்னும் அப்படியே இருக்கு பாரு, அடிக்க முடியலையா? இங்கே கருப்பு கருப்பாக இருக்குது. இந்த மாதிரி அடிச்சு பாரு. இந்த பாருங்க, அது கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். இந்த டெரஸ் ஏரியா எல்லாம் ஃபுல்லாக கருப்பான பாசியாக இருந்துச்சு. இந்த பாசியெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி விட்டு இருந்தாலும் இதுக்கு மேலே அப்ளிகேஷன் ஒர்க் தான் போகும். டெரஸு, ஸ்லோப்பு, இந்த மாதிரி terrace water proofing, outer wall water proofing எது வேண்டுமானாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த மாதிரி இருந்த டெரஸ் இல்லை சார், இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுவோம். இதுக்கப்புறம் அப்ளிகேஷன் கொடுப்போம். இந்த பில்டிங் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். அங்கே பாருங்கள், இந்த ஸ்லோப் ரூஃப்ஸு நல்லா கம்ப்ளீட்டாக வாட்டர் ப்ரூஃபிங் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். பார்ப்போம், இப்போ இருந்து பில்டிங் எப்படி அந்த அப்டேட் பண்ணுறோம், எப்படி சேஞ்ச் பண்ணுறோம் அப்டேட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கோட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். இந்த ஸ்லோப் ரூஃபு இதே மாதிரி ஒரு 3 ஸ்லோப் இருக்குது. அப்ளிகேஷன் போட்டு தெரியுதுங்களா? ஃபஸ்ட் கோட் கம்ப்ளீட் ஆன ட்ரீட்மெண்ட் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஸ்லோப் ரூஃபெல்லாம் ஃபஸ்ட் கோட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து இன்னொரு லேயர் ஃபார்ம் ஆகும். ஆத்ரா ஃப்ரண்ட் ஓடில் வந்து ஃபஸ்ட் கோட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். செகண்ட் கோட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள் இந்த ஓடுங்களுக்கு. இதுக்கு மேலெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இல்லை.
வால் கோட்டிங் அப்ளை பண்ணுறோம். வாலுக்கு வந்து ஃபஸ்ட் கோட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். First coat water proofing painting treatment, சரிங்களா? வித்தவுட் டெலியூஷன், தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் டேரெக்டாக அப்ளை பண்ணணும். இல்லை, அதே மாதிரி பாருங்கள், இங்கே டெரஸ் அப்ளை பண்ணிருக்கோம் ஃபஸ்ட் கோட் ட்ரீட்மெண்ட். பாதா அந்த உள்ள தள்ளிடு பா, வெளி சிந்துது. தேர்ட் லேயர் கோட்டிங் அப்ளை பண்ணிருக்கோம் பாருங்க. இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா heat reduction plus water proofing ஒன்றா இருக்கும். வித்தவுட் டைலூஷனு, தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணால் டேரெக்டாக பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணுவோம். இந்த லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஃபார்ம் ஆனால் டெரஸ் கிராக் ஆகுறது ப்ளஸ் தண்ணி சீப்பேஜ் ஆகுறது எல்லாமே கண்ட்ரோல் ஆயிரும். இதான் ஃபைனல் கோட்டிங்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வேலை முடிச்சு கிளம்பிடலாம். பாருங்க, இந்த சர்ஃபேஸ் வந்து மூணாவது கோட் அப்ளை பண்ணிருக்கிறோம் வித்தவுட் டைலூஷன். கீழே ஏரியா, பால்கனி ஏரியா. கம்ப்ளீட்டாக பாருங்கள், வாட்டர் ப்ரூஃபிங் முடிச்சாச்சு. நாங்கள் ஆரம்பிச்சு எல்லாம் 3 லேயர் கோட்டிங் எல்லாம் முடிச்சிட்டோம். இன்னும் மெட்டலோட திக்னஸ் எவ்வளோ ஏறி தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி water proofing coating perfect technical வைஸாக எங்கே தேவைப்பட்டாலும் water proofing painting plus terrace water proofing plus heat reduction எல்லாமே ஒன்றா வந்துடும் உங்களுக்கு. காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து outer wall water proofing, terrace water proofing எல்லாம் முடிச்சாச்சு. வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம். இங்க பாருங்க. எடுத்துட்டோம்ப்பா, பிரிச்சு விட்டோம்.